வணக்கம் அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வியாழன் வெள்ளி ரெண்டு நாட்களுக்குமே பலன்கள் சேர்த்து சொல்லி இருக்கிறோம் மாறுகிற ராசிக்கு இப்போ சொல்லியிருக்கோம் மேஷ ராசிக்கார நேயர்களை மூணு நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது இன்னைக்கு முழுக்க நாளைக்கு முழுக்க வெளிப்படையா சொல்லிடுறோம் வெள்ளி சனி ரெண்டு நாளுமே உங்களுக்கு ஜாக்கிரதை அனுகூலமான என் திசை நேரம் இல்லை பணிவும் நிதானமும் முக்கியம் வழிபாடு முக்கியம் பண விஷயத்துல முக்கிய முடிவெடுக்க கூடாது பேச்சிலேயே கவனமாகணும் நல்லது செய்ய போய் கெட்டதாகும் இப்ப கெட்டது செஞ்சா நல்லதாகவும் ஆகாது கெட்டது செஞ்சா பெரிய ரெண்டு கெட்டதாக மாறும் அதுதான் சந்திராசிரமம் ஜாக்கிரதை அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனாலே சூரியனுக்கு விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பா அப்போ ஓம் நிகமாந்த தேசிகரே போற்றி நிகமாந்த தேசிகரே போற்றி நிருதியே போற்றி இந்திரனே போற்றி ஈசானனே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க ஜெயமோகனுடைய வன்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்கு கோயிலில் இருந்து ஒரு காமணி நேரம் படியுங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா துவக்க மாட்டீங்க கெட்டதை நடக்காது உறுதி ரிஷபராசிக்கார நேர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே இல்லைங்க பதட்டம் கர்வம் அலட்டல் தேவையற்ற ஆடம்பர செலவு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு தடுத்துருவோம் பரிகாரத்தின் மூலமா ஞாபகம் அனுகூலமான எண் வியாழ இரண்டு தெற்கு வெள்ளை வெள்ளி ஏழு வடக்கு பச்சை வழிபாடு முக்கியம் குரு பகவான் வேறு உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கிறார் வீண் செலவுகளை தருவதற்கு காத்திருக்கிறார் எனவே கவனம் இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கோம் அதுக்கு என்ன பண்ணுறது ரெண்டு நாளுமே விநாயகப் பெருமானுக்கு முறையாக சாய்ந்தரம் அல்லது ராத்திரி தீபம் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்கள் நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஓம் பார்கவியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி பரந்தாமனே போற்றி பரமனே போற்றி சொல்லி பாருங்கள் நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஏழை எளியவர்களுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க ஒரு நல்ல புத்தகம் ஒண்ணு படிக்கணும் சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் படிச்சு பாருங்க பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ கெட்டது நடக்காது உறுதி மிதுர ராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர் மூணு நட்சத்திரத்துக்கும் பிரமாணம் கலக்கறீங்க பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் வெற்றியை தரும் வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களும் குரு வேற இரண்டாம் இடத்துல இருந்து கொண்டு இன்னும் நன்மைகளை தருகிறார் சந்தோஷம் அனுகுலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன் ஏழு ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு வெள்ளி ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு அதனால வழிபாடு முக்கியம் விநாயக பெருமானுக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம் ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் கருடனே போற்றி கருடனே போற்றி மருகனே போற்றி வருணனே போற்றி அருணனே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க அப்பப்போ ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அந்த புத்தகம் அல்லது அவருடைய சிறுகதைகள் படிச்சு பாருங்க உங்களுக்கு புதிய வெளிச்சம் கிடைக்கும் சிக்கனம் பார்க்காம மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழை எளியவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க போயிட்டு போது அப்படின்னு கொடுத்துருங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் ஏனென்றால் இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் இந்த திருஷ்டி பரிகாரம் செய்யணும் மறந்திராதி கடகராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் நிதானம் முக்கியம் ஜாக்கிரதை இல்லைன்னா தேவையற்ற வம்பு வழக்கு வரோம் பரிகாரம் பண்ணினா தப்பிச்சிக்கலாம் அனுகூலமான எண் வியாழன் ஏழு தெற்கு மஞ்சள் வெள்ளி இரண்டு கிழக்கு வெள்ளை இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கோம் அதுக்கு என்ன பண்ணுறது ரெண்டு நாளுமே விநாயக பெருமானுக்கு முறையாக சாயந்தரம் அல்லது ராத்திரி தீபம் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஓம் பார்கவியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி பரந்தாமனே போற்றி பரவனே போற்றி சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஏழை எளியவர்களுக்கு மாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க ஒரு நல்ல புத்தகம் ஒன்னும் படிக்கணும் சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் படிச்சு பாருங்க நல்லது இதெல்லாம் பண்ணுங்க பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி சிம்ம ராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லைங்க பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகமா இருக்கு கர்வம் அதிகமாக இருக்குது அலட்டல் அதிகமாக இருக்குது ஆணவம் அதிகமாக இருக்குது பணிவு முக்கியம் நிதானம் முக்கியம் பொறுமை முக்கியம் வழிபாடு பண்ணுனால் தப்பிக்கலாம் இரண்டு நாளுமே அனுகூலமான எண் ஏழு தெற்கு மஞ்சள் வியாழன் மூன்று கிழக்கு நீளம் வெள்ளி இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கோம் அதுக்கு என்ன பண்ணுறது ரெண்டு நாளுமே விநாயகப் பெருமானுக்கு முறையாக சாயந்தரம் அல்லது ராத்திரி தீபம் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்கள் நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஓம் பார்கவியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி பரந்தாமனே போற்றி பரமனே போற்றி சொல்லி பாருங்கள் நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஏழை எளியவர்களுக்கு மாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க ஒரு நல்ல புத்தகம் ஒன்றும் படிக்கணும் சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் படித்து பாருங்கள் நல்லது இதெல்லாம் பண்ணுங்கள் பண்ணிங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி கன்னி நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் பிரமாதமான நாளாக இருக்கும் கலக்கரைங்க சந்தோஷம் பேச்சு சாமர்த்தியம் நிதானம் ஜெயிக்கிறது இரண்டு நாட்களும் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றி அப்புறம் என்ன குரு வேற பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார் நல நாட்கள் அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன் ஏழு ஆறு தெற்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது உங்களுக்கு அதனால் வழிபாடு முக்கியம் விநாயகப் பெருமானுக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம் ரெண்டு நாளுமே மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் கருடனே போற்றி கருடனே போற்றி மருகனே போற்றி வருணனே போற்றி அருணனே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க அப்பப்போ ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அந்த புத்தகம் அல்லது அவருடைய சிறுகதைகள் படிச்சு பாருங்க உங்களுக்கு புதிய வெளிச்சம் கிடைக்கும் சிக்கனம் பார்க்காம மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழை எளியவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க போயிட்டு போகுது அப்படின்னு கொடுத்துருங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் ஏனென்றால் இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் இந்த திருஷ்டி பரிகாரம் செய்யணும் மறந்துடாது துளா ராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள் நல்ல முன்னேற்றம் மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு நிம்மதி இருக்கு உயர்வு வெற்றி இருக்கு சந்தோஷம் உங்கள் ராசிக்கும் கிழமைக்கும் தலைவரான சுக்கரன் உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார் சந்திரன் உதவி செய்கிறார் நல்லது அனுகூலமான என் ஏழு ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு துலா ராசிக்கார் நேயர்களை உங்கள் மேலே பொறாமல் இருக்கும் ஆமாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாள் அதனால பொறாமல் இருக்கும் எப்படி தப்பிக்கிறது விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க சூரியனுக்கும் சுக்கரனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடுங்க ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கெல்லாம் பசி அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க காசு கொடுக்காதீங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் பிறகுவே போற்றி பிறகுவே போற்றி பித்ருக்களே போற்றி பிங்களனே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லுங்கள் இதெல்லாம் சொல்லுங்கள் திருஷ்டி இருக்காது உங்கள் மேலே அதுதான் வேறு ஒன்று விருச்சகராசிக்காரேர்களை சிறப்பான நாளாக இல்லை வேற என்ன பதட்டம் தடுமாற்றம் அவசரம் ஆனால் சுறுசுறுப்புன்னு தப்பாக புரிஞ்சுக்குவீங்க அதனால் வர ரசிக்கல் வம்பு வழக்கு இதுதான் எப்படி தப்பிக்கிறது வழிபாடு தான் வேற என்ன அனுகூலமானியம் இரண்டு தெற்கு பச்சை உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனாலே சூரியனுக்கு விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பா அப்போ ஓம் நிகமாந்த தேசிகரே போற்றி நிகமாந்த தேசிகரே போற்றி நிருதியே போற்றி இந்திரனே போற்றி ஈசானனே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க ஜெயமோகனுடைய வன்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது இருந்து ஒரு காமணி நேரம் படியுங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோக்க மாட்டீங்க கெட்டது நடக்காது உறுதி தனுசு ராசிகார ரெண்டு நாளுமே சிறப்பா இல்ல கோபம் தேவையற்ற பேச்சு குழப்பம் அதீத பதட்டம் எல்லாம் ரெண்டு நாளுமே வழிபாடு முக்கியம் குரு வேற உதவியா இல்லையா அதனால கவனம் எட்டாம் இடத்துல குரு வந்திருக்கிறார் எனவே இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை பொறுமை அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை வியாழன் இரண்டு தெற்கு பச்சை வெள்ளி இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கோம் அதுக்கு என்ன பண்ணுறது ரெண்டு நாளுமே விநாயக பெருமானுக்கு முறையாக சாய்ந்தரம் அல்லது ராத்திரி தீபம் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்கள் நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஓம் பார்கவியே போற்றி பரசுராமனே போற்றி பலராமனே போற்றி பரந்தாமனே போற்றி பரமனே போற்றி சொல்லி பாருங்கள் நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஏழை எளியவர்களுக்கு பசுமாட்டுக்கெல்லாம் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க ஒரு நல்ல புத்தகம் ஒன்று படிக்கணும் சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகம் ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் படித்து பாருங்க நல்லது இதெல்லாம் பண்ணுங்கள் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி மகர ராசிக்கார நேர்களை சிறப்பான நாளாக இல்லை கோபம் வீம்பு பிடிவாதம் நாம் பிடிச்ச முயலுக்கு காலே கிடையாது அப்படிங்கிறது இதெல்லாம் தான் சிக்கல் வழிபாடு பண்ணனா தப்பிக்கலாம் நிதானம் பொறுமை மூணு நட்சத்திரத்திற்கும் அனுகூலமான என் இரண்டு தெற்கு பச்சை உங்களுக்கு நாள் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனாலே சூரியனுக்கு விநாயக பெருமானுக்கு தீபம் போடுங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பா அப்போ ஓம் நிகமாந்த தேசிகரே போற்றி நிகமாந்த தேசிகரே போற்றி நிருதியே போற்றி இந்திரனே போற்றி ஈசானனே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க ஜெயமோகனுடைய வன்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு கோயில்ல இருந்து ஒரு காமணி நேரம் படியுங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா தோக்க மாட்டீங்க கெட்டதை நடக்காது உறுதி கும்பராசிக்கார நேர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பருங்க கலக்குறீங்க நல்லது பிரமாதம் முன்னேற்றம் உயர்வு சந்தோஷம் எல்லாம் இருக்கு நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் வாழ்க்கை வளமாகும் உயர்வு உண்டு பிரமாதம் ஆனால் குரு உதவியாக இல்லைங்கிறதுனால சில வழிபாடுகளை சொல்றோம் இந்த ரெண்டு நாளும் சூப்பர் அனுகுலம் என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வியாழன் இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வெள்ளி ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு அதனால வழிபாடு முக்கியம் பெருமானுக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல திருஷ்டி பரிகாரம் ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க ஓம் கருடனே போற்றி கருடனே போற்றி மருகனே போற்றி வருணனே போற்றி அருணனே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க அப்பப்போ ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அந்த புத்தகம் அல்லது அவருடைய சிறுகதைகள் படித்து பாருங்க உங்களுக்கு புதிய வெளிச்சம் கிடைக்கும் சிக்கனம் பார்க்காம மஞ்சள் அல்லது வெள்ளை துணி ஏழை எளியவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க போயிட்டு போது அப்படின்னு கொடுத்துருங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் ஏனென்றால் இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் இந்த திருஷ்டி பரிகாரம் செய்யணும் மறந்துடாது மீனராசிக்கார நேயர்களை சந்திராசிரமம் சார் எத்தனை மணிக்கு முடியுது நாங்கள் உங்களுக்கு சொல்கிற ஆலோசனை இன்னைக்கு ரிஸ்க் எடுக்காதீங்க இன்னைக்கு விட்டுருங்க பேசாமல் வழக்கமான வேலைகளை மட்டும் முக்கியமான செஞ்சே ஆக வேண்டிய வேலைகளை மட்டும் செய்யுங்க மற்றபடி எந்த முக்கிய முடிவு எடுக்க வேண்டாம் பண விஷயத்தில் ஜாக்கிரதை ரொட்டீன் ஒர்க்ஸு செய்யுங்க அதுலேயே வம்பு வழக்கு வரும் வழிபாடு பண்ணுன்னா தப்பிக்கலாம் அனுகூலமான என் கிடையாது திசை கிடையாது நிறம் கிடையாது சார் மேஷத்துக்கு ஆறு மணிலிருந்து சந்திராஷிரமம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க அப்போ எங்களுக்கு ஆறு மணிலருந்து நல்ல காலம் தானே அப்படி கணக்கு வராது சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே பாதிப்பை ஆரம்பிக்கும் முடிவதற்கு முன்னாடியே பாதிப்பை முடிச்சிடுமா முடிக்காது கரெக்ட் டைமுக்கு தான் முடிக்கும் அதுக்கப்புறமா அந்த நாள் முழுக்க பாதிப்பு இருக்கும் அதனால் தான் சொல்கிறோம் இன்னைக்கு சந்திராசிரமம் வேண்டாம் ரிஸ்க்கு ஜாக்கிரதை குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து கொண்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார் அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்துகிறார் இன்னும் ஒரு மூணு மாசத்திற்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இன்று சந்திராசிரமம் ஜாக்கிரதை அனுகூலமான எந்த சினரும் திரும்பவும் சொலனும் இல்லை இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கோம் அதை தடுக்கிறதுக்கு சூரியனுக்கு தீபம் விநாயகருக்கு தீபம் போடுங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க ஓம் நான்முகனே போற்றி நாரதனே போற்றி நந்தகமே போற்றி நந்தகம்ங்கிறது எம்பெருமான் நாராயணனுடைய கத்தி வாழ் இதெல்லாம் சொல்லுங்கள் கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் ஒரு காமணி நேரமாவது இருந்து படிச்சுப்பார் குலதெய்வத்தை நினச்சி பசுமாடு நாயி காக்கைக்கெல்லாம் பசியாத்துங்க சுண்டல் கொடுங்க ஏழைகளுக்கு கொடுங்க குரு பகவானுக்கு படைச்சிட்டு வந்தால் மட்டும் பத்தாது படைச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்து ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வந்துவிடுங்க அதுதான் சரியான பிரார்த்தனை செய்யுங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெய்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி நேயர்களை வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுக்கும் பல ராசிகளுக்கு பலன்கள் சேர்த்து சொல்லி இருக்கிறோம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நாளை பார்க்கலாம் நன்றி